மீறி செயல்படுகிறார்.
ஒரு ஆளுநருக்கு உரிய எந்த ஒரு தகுதியோ பண்போ அல்லது அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட அந்த செயல்பாடுகளோ இல்லாமல் இவங்க இப்போ பேசுகிறாங்கன்னா இவங்க நோக்கம் அதான், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு ஒரே கட்சி தான் இருக்கணும். எப்படி அது வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இவங்களுடைய ஆட்சி இருக்கணும். இவங்க யார் சொல்கிறாங்களோ இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நடக்கணும். அப்படிங்கிறப்ப இது திரும்பவும் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஒட்டுமொத்தமாக அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையுமே படுகொலி தோண்டி புதைக்கின்ற நேரத்தில் மாநிலங்கள்லேருந்து அந்த குரல் வந்தால் தான், தமிழ்நாட்டிலேருந்து அது தொடங்கி சட்டப்பூர்வமான அதில் வெற்றி கிடைக்கும் பொழுது தான் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ அவரவர்களுடைய நிலை நிலை சார்ந்து அதை வலியுறுத்த முடியும். இப்போ மொழி விஷயத்தையே எடுத்துக்கிட்டுங்க, மும்மொழி திட்டம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது நம்ம சொல்கிறோம், மும்மொழி திட்டம்னா ஹிந்தி தான் கொண்டு வர வேண்டும். நாங்கள் ஹிந்தின்னு சொல்லலையே, இந்தியாவில் எந்த மொழியை வேண்டுமானாலும் நீங்கள் படிக்கலாம், ஃப்ரெஞ்சு படிக்கணும்னா படிக்கலாம், அப்புறம் ஜெர்மன் படிக்கணும்னா படிக்கலாம்லாம் அப்படியே ரீல் விட்டுட்டு இப்போ மகாராஷ்டிரா என்ன பண்ணாங்க, ஒன்றாம் வகுப்பிலிருந்தே தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவனே காரி துப்பிட்டான். யார்? மாநில அரசு உரு வச்சிருந்த அந்த கல்விக்கான குழு மொழிகள்லாம் எப்படி சொல்லித்தரது. அவன் ரொம்ப ப்ளெயினாக சொல்கிறான், ஐயோ இங்கே என்ன மராட்டியே படித்தப்படலை, இங்கிலீஷு சரியாக தெரியல, இப்போ எதுக்கு நீ வந்து இந்தியை கொண்டு வந்து இதில் வந்து திணிக்கிற? இது வந்து கல்வி புலத்தில் சொல்லப்படுறது. ஏன்னா மாணவர்களுக்கு அது சுமையாகுது. அப்போ ஒரு மொழி தாய்மொழியை அவன் நல்லா பயிற்சி பெற்றுட்டு இணைப்பு மொழி ஒன்றில் அவன் லிங்க் லாங்குவேஜில் நல்லா ஒரு ஃப்ளூயன்சி கிடச்சிதுன்னா அவனுக்கு அந்த படிப்புங்கிறது எளிதாக இருக்கும். நீ மூணாவதாக ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா மூணு மொழியுமே நாசமாயிடும் அப்படிங்கிறது தான் அவர்கள் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறது. அதை தாண்டி அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அமைப்புகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே எங்கள் மராட்டி மொழியில் எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்தியோட தாக்கம் இங்கே இருக்குது. இப்போ மும்பை தானே பாலிவுட்டுங்கிறோம், பாலிவுட்டில் வந்து மராட்டி படத்தை பாலிவுட்டுங்கிறோம், ஹிந்தி படம் எடுக்கிறது தான் பாலிவுட் சினிமாங்கிறோம். அப்போ என்ன ஆச்சு, மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரில் ஹிந்தி தான் இருக்குங்கிறதுக்கு பாலிவுட்டுங்கிற அந்த ஒரு அடையாளமே முக்கியமானது. இப்போ கோலிவுட்டுன்னு சொன்னால் தமிழ் படம் எடுக்கிறது, டோலிவுட் அப்படின்னு சொன்னால் அது வந்து தெலுங்கு படம் எடுக்கிறது, மாலிவுட்டுன்னா மலையாள படம் எடுக்கிறதுனா அந்தந்த மாநிலங்களை கரெக்டாக சொல்கிறான். அப்போ மகாராஷ்டிராவில் என்ன இருக்கணும், அது வந்து பாலிவுட்டாக ஏன் இருக்குது? டெல்லி இல்லை, உத்தரப்பிரதேசம் லக்னோ இல்லை, அல்லது குஜராத்து கூட இல்லை. குஜராத்துக்கு ஒரு மொழி இருந்தால் கூட அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க இந்த நாட்டுக்கு ஆட்சி பண்ணுறது அதிகாரத்தில் இருந்துட்டு அவங்க தன் தாய்மொழியே மறந்து அவங்க தான் இந்திக்காக எல்லாத்தையும் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது வந்து எளிமையான உதாரணம் சொல்கிறேன் நான். வந்து மராட்டியம் எப்படி இருக்குன்னா, அங்கே நிறைய மராட்டிய படங்கள் வந்த காலம் உண்டு, மராட்டிய படைப்பு இலக்கியங்கள் ரொம்ப சிறப்பானவை, அதுக்கு ஒரு மொழி பாரம்பரியம் இருக்குது. அதை எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே முழுக்க வந்து இந்தியினுடைய ஆதிக்கம் வரனால ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் மகாராஷ்டிராவில் வந்து நிறைய வேலைவாய்ப்பை பெற்றக்கூடிய சூழல் வந்துடுது. அது ரொம்ப இயல்பாக போயிடுது. அப்போ நீ கொண்டு வந்து இந்தியே கொண்டு வந்து கட்டாயம்னு படுத்துனீங்கன்னா இந்தியை தாய்மொழியாக கொண்டவனுக்கு அது எளிது, ஹிந்தி தாய்மொழியாக இல்லாதவனுக்கு அது கடினம். அப்போ இந்த இந்த பாகுபாடு வரும்பொழுது திரும்ப நாங்கள் ஆதிக்கத்துக்குள்ளாவோம்னு நம்ம ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இப்போ தான் மகாராஷ்டிரா புரிஞ்சிருக்கு. அதுவும் பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல. இதுதான் இவர்கள் செய்யக்கூடிய வேலை. ஏன் மாநிலத்திலேருந்து குரல் ஒலிக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மகாராஷ்டிரா வந்து ஒரு சிறந்த உதாரணம்.
துணைவேந்தவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு நியமனம் செய்ய வேண்டும், அவர்கள் நியமிக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது. அப்போது கூட பட்டங்களை வழங்குகிற அதிகாரம் ஆளுநருக்கு இருப்பதை முதலமைச்சருக்கு தரலாம் என கருத்து தெரிவித்த பொழுது பெருந்தன்மையோடு அந்த அதிகாரம் அவருக்கே இருக்கட்டும் என்று சொன்னவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனை உயர்கல்வித்துறை செயலாளராகவும் ஆளுநருடைய தனிச் செயலாளராகவும் இருந்தவரிடம் இதனை பற்றி விரிவாக கேட்டால் முதலமைச்சர் எந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு அதனை வெளிப்படுத்தினார் என்பது நன்றாக தெரியும். எனவே பெருந்தன்மை உள்ளவர் நம்முடைய முதலமைச்சர். பெருந்தன்மை இல்லாமல் மாநில மக்களை வஞ்சிக்கக்கூடியவர் தமிழ்நாட்டு ஆளுநர் என்பது தீர்ப்பின் மூலமும் தெரியும், அவருடைய நடவடிக்கையும் உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்திய திருநாட்டில் பல மாநிலங்கள் இருந்தாலும் மதசார்பற்ற என்ற கொள்கையின் அடையாளமாக திகழுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுதான் ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றாக அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் போதித்தார்கள். மதசார்பற்ற என்பது இந்தியாவில் எல்லா தரப்பு மதத்தை சார்ந்தவர்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக காஷ்மீரில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து காஷ்மீருடைய அரசியல் தலைவர்களெல்லாம் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டு மின்சார துண்டிப்பு, தொலைத்தொடர்பு துண்டிப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட அவசர சட்டத்தால் காஷ்மீர் மக்கள் தலைவர்கள் எந்த அளவிற்கு பாதிப்பு உள்ளானார்கள் என்று தெரியும். நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மேலாக வாழுகிற இந்திய திருநாட்டில் காஷ்மீரில் ஏற்பட்ட அந்த அநீதியை, சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்ட சங்கடத்தை, மதத்தின் மீது மத்திய அரசு தொடுத்த போரை உடனடியாக கண்டித்த ஒரே தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் தான். ஆக மதசார்பற்ற கொள்கை என்று சொன்னாலே அதன் பிதாமகன் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர். சிறுபான்மை மக்கள் சுதந்திரமாக நிம்மதியாக ஒரு மாநிலத்தில் வாழுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு தலைமையிடம் தமிழ்நாடு என்ற பெருமையை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு ஆளுநர் என்பவர் பொதுவான ஒரு ஆளுநராக இருக்க வேண்டியதை தவிர ஒரு கல்லூரிக்கு சென்று ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக மாறி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்களே என சொல்லுவாரேயானால் அவர் வகிக்கிற பதவிக்கு அது அழகல்ல. அண்ணாமலையாக இருந்து சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம், ஆளுநராக இருந்து சொல்லலாமா என்றுதான் பொதுமக்கள் கல்வியாளர்கள் கேட்கிறார்கள். எனவே அந்த வகையில் அதற்கான இடர்பாடை, அதற்கான சங்கடங்களை ஒரு உருவாக்கியதனுடைய விளைவும் உச்சநீதிமன்றம் கருதி ஒரு மாநிலத்தின் உரிமையில் மதத்தை திணிக்கிற முயற்சி ஆளுநர் ஈடுபடுகிறார் என்பதை கண்டித்திருக்கிற தீர்ப்பாகவும் இது வந்திருப்பது தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிற மகிழ்ச்சி. எனவே மதசார்பற்ற கொள்கையின் அடையாளமாக விளங்குகிற ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் என்பது சிறுபான்மை மக்கள் தந்திருக்கிற நற்சான்று பத்திரம்.
தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் இருப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதலமைச்சர் வேந்தராக இருப்பதற்கும் அடிப்படையிலேயே பல வேறுபாடுகள் உள்ளது. இதைத்தான் உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. திராவிட இயக்கம் என்பது ஒரு அறிவு பாரம்பரியம் மிக்கது. மொழியில் படிந்திருந்த கரையை கழுவியதில் திமுகவின் பங்கு பெரும் பங்கு. தமிழின் பெருமையை தமிழர்கள் உணர்ந்ததே திராவிட இயக்கம் வேர்விட்ட பின்னர்தான்.
தமிழ் சமூகத்தில் முதன் முதலாக ஜாதி அப்படிங்கிறது எப்போது வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். சங்க இலக்கிய காலத்தில் கிமு நூறு டு முந்நூறு அந்த காலத்தில் சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அப்போ பெண்கள் புலவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க இன்று வரைக்கும் படிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. அங்கே ஜாதி கிடையாது, வைதிக முறை கிடையாது. ஏன் திரும்ப திரும்ப தமிழ் சமூகம் அல்லது வந்து திராவிட இயக்கம் வந்து சங்க இலக்கியத்தை முன்னிறுத்துகிறது என்பதற்கு ஒரு வரலாற்று காரணம் இதுதான். அங்கே ஆண்களும் படித்திருந்தார்கள், பெண்களும் படித்திருந்தார்கள். அங்கே ஜாதி இல்லை, வைதிக முறை கிடையாது, தெய்வ வழிபாடு கிடையாது.
அங்கே அன்பு, காதல், போர், வெற்றி, தோல்வி, போருக்கான தயாரிப்பு தான் சங்க இலக்கிய பாடல்கள். இந்த வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க மறைவு காலத்தில் இவங்க எல்லாமே ரொம்ப ஓவராக ஆடிட்டாங்கன்னு சொல்லி நீதி நூல்கள் எழுதப்படுது. நீதி நூல்கள் எழுதப்பட்ட காலத்துக்கு பின்னாடி உடனடியாக வந்து காப்பிய இலக்கியங்கள் வருது. காப்பிய இலக்கியங்கள் எழுதப்பட்ட உடனே கிட்டத்தட்ட வந்து பக்தி இலக்கியம் எப்போது முதன் முதலாக தமிழ் சமூகத்தில் எழுதப்படுதோ, அது வைணவ இலக்கியமாக இருக்கலாம், சைவ இலக்கியமாக இருக்கலாம், அங்கே தான் முதன் முதலாக ஜாதி என்ற நிலைப்பாடு வருகிறது, பாகுபாடு வருகிறது. மொழியும் இலக்கியமும் பண்பாடும் நாகரிகமும் பொதுவானதாக இல்லாமல் ஒரு பிரிவினருக்கு என்று மாற்றப்படுகிறது. எல்லோரும் சொல்கிறாங்க சோழருடைய காலம் தமிழ் சமூகத்தில் பொற்காலம்னு சொல்கிறாங்க. நான் சோழருடைய காலம் தான் தமிழ் சமூகத்தில் இருண்ட காலம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பக்தி இலக்கியம் உருவாவதற்கு முன்பாக தமிழ் சமூகத்தில் தெய்வ வழிபாடு என்பது நடுகல் தெய்வ வழிபாடாக முன்னோர்களை வழிபடுகிற ஒரு முறையாகத்தான் இருந்தது. பக்தி இலக்கியம் வருகிற காலமும் கோயில்கள் எழும்புற காலம் ஒன்று. பெரிய பெரிய கோயில்கள் கட்டும்போது சோழர்கள் மன்னர்கள் தான் அதிகமான பெரிய கோயில்கள் கட் கட்டினாங்க. அதன் பின்னாடி வந்த நாயக்கர்களும் கட்டினாங்க. கட்டும்போது இந்த கோயிலுடைய நிர்வாகம் பிராமண சமூகத்தின் கையில் போகிறது. பிராமண சமூகத்து கையில் போகும்போது தான் இந்த கல்வியும் அறிவும் படிப்பும் உள்ள கோயில் நிர்வாகத்துக்குள்ளே போகும்போது தான் அங்கே வந்து முதல்ல சொல்கிறாங்க, இனிமேல் யாருக்கும் கல்வி கிடையாது, யாரும் படிக்கக்கூடாது, யாரும் எழுதக்கூடாது. எங்கே உங்களுடைய கல்வி நிர் கல்வி எங்கே போய் முடங்குச்சோ கோயிலில் போகுது இல்லையா, கோயிலுக்கு போன பிறகு தான் அதை வந்து பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் அது கோயிலுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மொழியும் கல்வியும் அறிவும். ஏன் பிராமண சமூகம் அவங்க பெண்களே படிக்க வைக்கக்கூடாதுன்னு. சங்க இலக்கியத்தில் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. சங்கம் மறைவு காலத்தில் திருவள்ளுவர் இருக்கார். திருவள்ளுவர் யாருன்னா ஒரு பறையர் சமூகத்தில் வாழ்ந்த பிரிவான வள்ளுவர் சமூகம். அவருக்கு அப்போது கல்வி கிடைக்கப்பட்டிருக்கு. பக்தி இலக்கியத்தில் கூட நான்கு பெண்கள் தான். பக்தி இலக்கியத்திலிருந்து நீங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை பதினோரு நூற்றாண்டுகள் ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு பெண் படித்ததாக வரலாறே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? உங்களுடைய கல்வியும் அறிவும் கோயிலுக்குள்ளே போனது ஒருவருக்கு என்று ஆனது தான். அங்கே தொடங்குச்சு இந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சி. ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் கழித்த பிறகுதான் நமக்கு திராவிட இயக்கங்கள், பல்வேறு சமூக இயக்கங்கள் வந்த பிறகு தான் கல்வி கிடைக்கும். இங்கே இந்த அறிவை கலைஞர் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டார். இந்த தமிழ் சமூகத்தை படித்தவர்னு சொல்லலாம் அவரை. தமிழ் சமூகத்துடைய வரலாறை, தமிழ் சமூகத்துடைய உளவியலை, தமிழ் சமூகத்துடைய இலக்கியத்தை, தமிழ் சமூகத்துடைய வாழ்வியலை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு எழுத்தாளர்னு சொன்னால் அது கலைஞர் தான் சார். பொருத்தமான ஒரு நபர். அவர் வந்து முழுக்க முழுக்க இதை வந்து அவர் தான் முதல் முதல்ல ஒரு திட்டம் கொண்டு வர்றாரு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கலப்பு திருமண நிதி உதவி திட்டம்னு கொண்டு வந்தார்.
கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் அப்படின்னு அவர் கொண்டு வந்தார். அவர் தான் சமத்துவபுரங்கிற சொல்லியும் அவர் தான் உருவாக்கினார். புரியுங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா வார்த்தையிலும் அவர் தான் உருவாக்குறார். இங்கே இந்த பாரம்பரியத்தில், இந்த அறிவு பாரம்பரியத்தில் வந்த இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவு பாரம்பரியத்தை விட்டு விலகாமல், வைதிக மரபை பின்பற்றாமல், இந்த சமூகம் ஒரு அறிவு சமூகமாக கிமு ஆறுநூறுலேயே வந்து நம்ம வந்து அணுகுண்டை பற்றி சிந்தித்த ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்குது. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பா முன்பாகவே இரும்பை பயன்படுத்திய சமூகமாக இருந்திருக்கு. மூவாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே விவசாயத்தில் செழித்து வளர்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கு. மூவாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கீழடியில் நகர நாகரிகம் மிக்க ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் வளர்ந்துருக்கு. அப்போவே வந்து எழுத்து அறிமுகமாக இருந்திருக்கு, கல்வி பரவலாக இருந்திருக்கு. நீங்கள் கிடைச்சிருக்க கீழடியில் கிடைச்சிருக்கக்கூடிய மண்பான்ற ஓடு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கீறல் ஒரு குயவனுக்கும் அப்போது மொழி அறிவு இருந்திருக்குங்கிறது தான் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆக அந்த மு வரலாற்றை, அந்த முழுமையை முழுமையாக உணர்ந்து இப்போ நீங்கள் அவர் எத்தனை எட்டு எட்டு கோடிக்கு அவர் வந்து அருங்காட்சியகங்கள் தொடங்கியிருக்கார். இது எதுன்னா தமிழனுடைய பெருமையை என்ன சொல்ல, அவர் என்ன சொல்றார், தமிழுடைய இந்தியாவுடைய வரலாறு தெற்கிலிருந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மிகையாக சொல்லலை, கற்பனையாக சொல்லலை, அறிவியல் பூர்வமான ஆதாரங்களும் சொல்கிறாங்க. இங்கே நம்முடைய திராவிட இயக்கங்களில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்னு சொல்ல முடியாது, சமூக விஞ்ஞானிகள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அவங்க அகற்றணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இது அறிவு பாரம்பரியம். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த அரசியல் பாரம்பரியம்ன்றான். இந்த அரசியல் பாரம்பரியம்னு சொல்கிற வார்த்தை ரொம்ப முட்டாள்தனமானது. நான் அறிவு பாரம்பரியம்னு சொல்கிறேன். அவர் அடிக்கடி கலைஞருடைய நினைவாக கலைஞர் செய்திருப்பார், அதனால் நான் செய்கிறேன் என்ற வார்த்தை தான் அவர் பயன்படுத்துகிறார். இப்போ கலைஞர் இந்த சமூகத்தை முழுமையாக படைத்த மனிதர். இந்த வாழ்வியலை, இந்த நிலவியலை, இந்த வரலாற்றை, இந்த பண்பாட்டை, மொழியை, கலாச்சாரத்தை முழுமையாக படித்தார். அப்போது இந்த சமூகம் எங்கே வீழ்ந்தது என்று அறிந்தனால் தமிழ் சமூகத்தை நிமிர்த்த வேண்டும், தமிழ் சமூகம் எப்போதும் அறிவியல் சமூகமாக வாழ வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்திருக்க இன்றைய முதலமைச்சர் இந்த தமிழ் சமூகத்தில் எங்கெல்லாம் ஒரு மனிதன் இழிவுபடுத்தப்படுகிறானோ அவனை அந்த இழிவிலிருந்து விடுவிப்பது, எங்கெல்லாம் ஒரு சமூகம் ஜாதியின் பேராலோ வாழிடத்தின் பேராலோ உணவின் பழக்கத்தாலோ இழிவுபடுத்தப்படுறாங்களோ அவங்களை மீட்பது. இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவில் இல்லாத ஒரு எஸ்சிஎஸ்டி கமிஷன் அவர் தான் அமைச்சிருக்காரு, இந்த முதலமைச்சர் தான் அமைச்சிருக்காரு. எதுக்காக? ஒரு மனிதன் பிறப்பெடுத்தாலோ வாழ்வெடுத்தாலோ உணவின் பழக்க வழக்கத்தாலோ பேசுகிற மொழியாலோ அணிந்திருக்கிற ஆடையாலோ உணவு உணவு பழக்க வழக்கத்தினாலோ ஒருவன் அவமானப்படுத்தப்படுவானால் அவனுக்கு சட்ட பாதுகாப்பு வேண்டும். அந்த சட்ட பாதுகாப்பு தான் எஸ்எஸ்சி கமிஷன் அவங்க சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. அப்போது விளிம்பு நிலை, இந்த சமூகத்திலிருந்து விளிம்பு நிலையில் எல்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு இந்த ஆட்சி பாதுகாப்பாக இருக்கும், சட்ட பாதுகாப்பு வழங்கும். அதற்கு பேர் தான் dravidian model என்பது.
அதற்காக இது பிறர் சமூகத்திற்கு எதிரானதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த எஸ்எஸ்சி கமிஷனோ இல்லை கொண்டு வரக்கூடிய இந்த காலனி என்கின்ற சொல்லோ பிற சமூகத்தை அவமானப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதற்காக இல்லை. இந்த அமைப்புகள் எல்லாமே பிறர் துன்புறுத்துவதற்காக இல்லை, எதிரானது அல்ல. எங்கே விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ, எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் அழுகோரோடு இருக்கிறார்களோ, யார் காயத்தோடு இருக்கிறார்களோ, யார் கண்ணீர் கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அரசாங்கம் முழு பாதுகாப்பு அளிக்கும். அவர்களுக்காக இந்த அரசு செயல்படும். அதற்காகவே இந்த அரசு உருவாகி இருக்கிறது. அப்படி உருவான அரசு தான் திராவிட மாடல் அரசு என்றுதான் இன்றைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த விதத்தில் ஒரு மிக முக்கியமான வரலாற்று முன்னெடுப்பு தான் இந்த காலனி என்கின்ற சொல் நீக்கம். என்னுடைய நாவல்லே ஒரு வாழ்க வாழ்கிற ஒரு நாவல்லே இருக்குது. பல சமூக பெண்கள் ஒரு இடத்துல கூடியிருக்கும்போது இந்த குடித்தெரு அல்லது காலனி இரண்டு பெண்கள் ஒன்றாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது, ஏன் கூட நீங்கள் சேர்ந்து உட்காரக்கூடாது, ஏன் நானும் ஒரே நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவா. நீ நம்ம ஊர் இல்லை, நீ காலனி, நான் ஊர். திரும்பி அந்த பொண்ணு கேட்கும்போது, நான் ஊர் தெரு, நீ பரத்தெரு, நான் ஊர் தெரு, நீ பரத்தெரு. இந்த வலியை, இந்த காயத்தை அனுப காலங்காலம் அனுபவித்த மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மனிதருடைய காயத்தை ஆற்றுவதற்கான சிறந்த மருந்து தான் இந்த காலனி என்ற சொல் போக்குவது, நீக்குவது.
ஒன்றிய அரசின் நிதி ஒடுக்குமுறையையும் கடந்து, ஆளுநர் ரவியின் அடக்குமுறைகளையும் கடந்து மக்கள் நல திராவிட மாடல் அரசை மக்களின் பேராதரவுடன் நடத்தி வருகிறார் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
இப்போ இந்தியாவில் வந்து பல முதல்வர்கள் இருந்தாலும் அவர்களவர்கள் ஒவ்வொரு பாணியில் செயல்பட்டாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய தொடர்ச்சியான அவருடைய செயல்பாடுங்கிறது இந்த மாநில உரிமைகளுக்கான ஒரு போராட்டமாக தான் அவர் வந்து தொடர்ந்து இருக்கார். இந்த மாநிலத்தின் முதல்வர் அப்படிங்கிறதோட அவர் வந்து அந்த பதவியில் உட்காந்துட்டோம் அப்படிங்கிறதோட இல்லை, அவர் இந்த மாநிலத்தின் உரிமைகளை காக்கணும். முதல்வராக இருந்துக்கிட்டு அந்த சீட்டில் உட்காந்து என்ன இருக்குது, கையில் அதிகாரம் வேணும். அப்போ அந்த அதிகாரத்தை போன ஆட்சியில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. யார்கிட்ட? ஒன்றிய அரசுக்கிட்ட. ஐயா எங்களுக்கு நாங்கள் ப சீட்டில் உட்காந்தா போதும், மற்ற எல்லாத்தையும் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கல்வி சார்ந்த அதிகாரம், மருத்துவ கல்வியில் இந்த நீட்டு வரைக்கும், அப்புறம் மின்சாரத்தில் உதய மின் திட்டத்தில் போய் கையெழுத்தை போட்டு நமக்கான கிடைக்க அந்த அதில் இருக்கிற பாதிப்புகள், இப்படி பல விஷயங்களை அவங்க வந்து அடமானம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது எதையுமே பேச மாட்டாங்க. கொரோனா நேரத்தில் கூட அன்னைக்கு இருந்த எடப்பாடி அரசாங்கத்துக்கு காசு அதிகமாக கொடுங்கன்னு கேட்டது திமுக தானே தவிர அவங்க வாயை திறந்து கேட்கல. ஏன்னா மக்கள் பிரச்சனை இது வந்து எடப்பாடி எடப்பாடி அரசாங்கம் அதில் பினாயிலேருந்து விளக்கமாறுலேருந்து எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணாங்கன்னு அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஒரு பேரிடர் நேரத்தில் தமிழ்நாட்டிற்கான நிதி வேண்டும்னு கேட்கறது திமுகவோட உரிமை. அதை செஞ்சவர் நம்முடைய இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற கழகத் தலைவர் அவர்கள். அதே மாதிரி இதற்கு முன்பு ஒரு ஆளுநர் இருந்தார். அவருக்கு வந்து பன்வாரிலால் புரோஹித்னு அவர் வந்து அங்கங்கே நான் ஆய்வு பண்ண போகிறேன் அப்படின்னு எடப்பாடி அரசாங்கத்து பேரில் ஒவ்வொரு இடமா ஆய்வு பண்ண போகிறேங்கிறப்ப ஆய்வு பண்ணும் உரிமை உங்களுக்கு கிடையாது, நீங்கள் நிர்வாகத் தலைவர் தான். எங்களுக்கு வந்து அதிமுக எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கலாம், அது வாயை மூடிட்டு அடிமையாக இருக்கலாம், குனிஞ்சு நிற்கலாம், குப்புற கவுழலாம், ஆனால் ஜனநாயகம் பாதிக்கப்படக்கூடாது, மக்களுடைய உரிமைகளை நீங்கள் கையில் எடுக்க முடியாது, மக்களாட்சியின் உரிமைகள் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை தான் செய்யணும்னு சொல்லி பன்வாரிலால் புரோஹித்துடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தியதும் திமுக தான். ஆக இவர் நான் போராட்டம் நடத்துறது புதுசு இல்லை. சரி, ஆட்சிக்கு வந்துட்டார், இனிமேல் போராட்டம் நடத்த மாட்டார் அப்படின்னு நினச்சாங்க. இல்லை, இப்போவும் சட்ட வழியிலான போராட்டங்களை முன்னெடுத்து அந்த இழந்த அதிகாரத்தை பெற வேண்டும் என்று இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் அந்த அளவுக்கு அதோட அரசியல் சட்ட விழுமியங்களை க கவனத்தில் கொண்டு ஜனநாயக நெறிமுறைப்படி அந்த போராட்டத்தை நடத்தி நீதியை பெற்று தந்திருக்கிறார் என்றால் அது நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். அது வந்து அவர் தொடர்ச்சியான, ஏன்னா இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம்னா ஏதோ ஆட்சிக்கு வர வந்துருச்சு, நாலு திட்டங்களை போட்டுச்சு அப்படிங்கிறது இல்லை. அது இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை கொடுத்ததும் தமிழ்நாடு தான். ஆனால் சட்டத்தின் வழியிலாக ஒன்று நிறைவேற்றுறது இருக்குல்ல. இப்போ வந்து நடந்து கொண்டிருப்பது என்ன, சட்டமன்றம் தான் அதுக்கு பேர். அப்போ சட்டங்களை இயற்ற வேண்டும். அந்த சட்டங்களை வந்து தொடர்ச்சியான ஒரு பாதுகாப்பை மக்களுக்கு அளிக்க வேண்டும். அப்போ அதுக்கான ஒரு போராட்டத்தை நடத்தணும்னா ஏன் நடத்துகிறோன்னா, நம்ம பேசுகிற மாதிரி ஒன்றிய அரசுக்கிட்ட எல்லாமே குவிஞ்சு கிடக்கு. அப்போ அது எங்களுக்குள்ள உரிமைகளை நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னு நடத்துகிற போராட்டத்தை இவர் முன்னெடுத்துகிற காரணத்தினால் ஏற்கனவே வந்து இந்தியாங்கிற ஒரு கூட்டணி உருவாவதற்கும் இவர் தான் முன்னெடுப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தமிழ்நாட்டில் அந்த மாடலை உருவாக்கி காட்டினார். நம்மெல்லாம் ஒருங்கிணைஞ்சு நின்னா இங்கே வந்து வகுப்புவாத மதவாத சக்திகளுக்கு வெறுப்பு அரசியலுக்கு இடமில்லை அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே காட்டினார். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய அளவிலான ஒரு கூட்டணியாக உருவாகி நாடாளுமன்றத்தில் ரெண்டு முறையாக இல்லாத எதிர்க்கட்சி தலைவர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவி இந்த முறை கிடைச்சிருக்குன்னா இவர் எடுத்த அந்த முன்னெடுப்பு தான். எதுலேயுமே வந்து ஒரு வியூகம், அதற்கான ஒரு செயல் திட்டம், அதை செயல்படுத்துவதில் தொடர்ச்சியான ஒரு அக்கறை, கடுமையான உழைப்பு அப்படின்னு இருக்கிற மாதிரி ஜனநாயகத்தையும் காக்கணும், மா மாநிலங்கள் உரிமையும் காக்கணும். அப்படிங்கும் பொழுது இந்த இந்த கவர்னரை வச்சுக்கிட்டு எத்தனை மாநிலங்களில் இந்த மாதிரி அயோக்கியத்தனம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம டெல்லியிலேருந்து பார்த்தோம். கெஜ்ரிவால்லாம் கதறினார். இந்த பக்கம் மம்தா பானர்ஜி அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் நமக்கும் அதே நெருக்கடி தான். ஆனால் இதில் நம்ம வந்து சட்ட ரீதியாக அதை வந்து கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவின் ஜனநாயகத்தையும் மாநில உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான ஒற்றை நம்பிக்கையாக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான்.
தமிழ்நாடு என்பது ஒரு கட்டமைப்பு. அதன் இருப்பும் வலிமையும் திமுகவின் ஆன்மபலத்தில் மட்டும்தான் அடங்கியுள்ளது. காரணம், தமிழ்நாடு என்ற பெயரும் நிலமும் உருவானதே திமுகவிடமிருந்துதான். அது அறிஞர் அண்ணாவின் பெருங்கனவு, முத்தமிழறிஞர் கலைஞரின் தீரா பேராசை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை பாதுகாக்கும் படைத்தளபதி.